உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் மகா கும்பமேளாவின் கடைசி நாளான இருபத்தி எட்டாம் திகதி அன்று ஏழு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வருவதை நாம் இந்தியாவில் பார்க்கலாம். மேலும் அன்றைய தினம் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவது மிகவுமே விசேஷமான ஒன்று. உலக மக்கள் அதிகளவில் ஒன்று கூடும் விழா என்றால் அது மகா கும்பமேளாவாகும். இது உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் கடந்த பதிமூன்றாம் திகதி தொடங்கியது. இந்த கும்பமேளாவின் விசேஷமே மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதுதான். இந்த திரிவேணி சங்கமத்தில் இதுவரை கோடிக்கணக்கானோர் நீராடியுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் நீராடினர். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக் மற்றும் பிரக்யா ஆகிய நான்கு இடங்களில் சுழற்சி முறையில் நடைபெறும் இந்த நீராடல் செய்தால் மறுபிறவி இல்லை என்கிறார்கள். அதனால் தான் இந்த பிறவியே போதுமென நிறைய பேர் இங்கு வந்து நீராடுகிறார்கள். சுமார் நாற்பத்தி நான்கு நாட்கள் நடைபெற்று வரும் இந்த கும்பமேளா வரும் இருபத்தி எட்டாம் திகதி முடிவடைகிறது. அதாவது மாசி அமாவாசையில் முடிகிறது. இந்த நிலையில கும்பமேளாவின் இறுதி நாளான பிற்பகல் இருபத்தி எட்டாம் திகதி முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுகிறதாம். அன்றைய தினம் ஏழு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரிசை கட்டப் போகிறதாம். அதாவது சூரியன் மற்றொரு புறத்தில் இவை ஏழு கோள்களும் வரிசையாக நிற்கப் போகிறது. நமது சூரிய குடும்பத்தில் உள்ள புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய கோள்களை இந்தியாவில் இரவு நேரத்தில் வானில் பார்க்கலாம். இது மிகவுமே ஒரு அரிதான நிகழ்வு. இது போன்றதொரு நிகழ்வு கடந்த ஜனவரி மாதமே நிகழ்ந்தது. அப்போது வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூனை பார்த்தோம். அதே போல அந்த கோள்களுடன் தற்போது பிப்ரவரி மாதத்தில் வரும் புதன் கோளும் இணையப் போகிறது. இந்த ஏழு கோள்களில் புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி ஆகிய ஐந்து கோள்களை வெறுங்கண்களாலேயே காணலாம். ஆனால் யுரேனஸ், நெப்டியூனை காண பைனாகுலர் டெலஸ்கோப் தேவைப்படுகிறது. அவை மங்கலாக இருக்கும் என்பதால் தொலைநோக்கி உதவியுடன் தான் பார்க்க முடியும். இவற்றை காண சிறந்த நேரம் சூரிய மறைவுக்கு பிறகும் சூரிய உதயத்திற்கும் முன்பும் ஆகும். வரும் ஆகஸ்ட் மாதம் மத்தியில் ஆறு கோள்களை காலை வேளையில் காணும் வாய்ப்பு கிடைக்கும் என ஜோதிடர்கள் தெரிவிக்கிறார்கள். பொதுவாகவே யுரேனஸும் நெப்டியூனும் வெறுங்கண்களால் பார்ப்பது முடியாத காரியம். இதுபோல ஒரே நேர்கோட்டில் ஏழு கோள்களும் வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி புனித நீராடுவது என்பது மிகவும் விசேஷமானது. இதனால் அன்றைய தினம் ஏராளமானோர் கூடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கடந்த தை அமாவாசையன்று கூட்ட நெரிசலில் கும்பமேளாவுக்கு சென்றவர்களில் சிலர் இறந்தனர். எனவே இந்த முறை எந்த அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாத வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்த கோரிக்கைகள் எழுந்துள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் நேபாளத்திலிருந்து இதுவரை ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நீராடியுள்ளனர். உலக அளவில் மிகப்பெரிய ஆன்மீக கலாச்சார நிகழ்வாக கருதப்படும் மகா கும்பமேளா பிரக்யாராஜில் கங்கை, ஜமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் கூடும் திரிவேணி சங்கமத்தில் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் திகதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இதுவரை ஐம்பத்தி ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வருகை தந்து புனித நீராடியுள்ளனர். மகா கும்பமேளா நிகழ்வு அன்னை சீதை பிறந்த நிலமாக கருதப்படும் நேபாளத்தின் பக்தர்களை பெருமளவில் ஈர்த்து வருகிறது. அந்த நாட்டிலிருந்து இதுவரை ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நீராடியுள்ளதாக அரசின் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவில் பங்கேற்பதோடு அயோத்தி ராமர் கோயில் மற்றும் காசியிலுள்ள விஸ்வநாதர் கோயிலுக்கும் நேபாள பக்தர்கள் வருகை தருகின்றனர். மகா சிவராத்திரி தினமான பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை மகா கும்பமேளா நடைபெற உள்ளதாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.